வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஊழல் இல்லாத ஒரு அரசு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பரபரப்பு புகார். தலையில் கல்லை போட்டு ரிக்ஷா தொழிலாளி கொலை. தாயை தவறாக பேசியதனால் கொன்றதாக கொலையாளி வாக்குமூலம். 4 பேரிடம் ரூபாய் 6 லட்சம் ஆன்லைன் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஊழல் இல்லாத ஒரு அரசு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பேசி உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை விமர்சித்து திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் நகரப் பகுதி முழுவதும் போஸ்டர் ஒட்டியது தொடர்பாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, பொதுப்பணித்துறையில் ஊழல் நடைபெறுவதாக போஸ்டர் ஒட்டியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்றும், ஊழல் அதிகாரிகளை பற்றி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தால் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவது வெட்கக்கேடானது என்றார். முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக தெரிவித்த அங்காளன் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முதல்வரை விமர்சிக்கும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பிய நேரு, அரசு துறைகளில் ஊழல் இல்லாத ஒரு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார் என்று சவால் விடுத்தார்.
கொள்ளை, நிர்வாக சீர்கேடு, வெறும் ஊழல் தான் நினைச்சு நான் நிரூபிக்க முடியும். நான் சட்டமன்ற உறுப்பினர் அதுன்னு நாங்கள் எங்க பேசணும் அங்கே பேசுவோம் நான். ஆனா இதை வந்து வெளியே பொது அமைப்போ மற்றவங்களும் வந்து அவங்க பேச உரிமை இல்லையே. லஞ்சம் வாங்கினாலும் வருது. ஒரு ஒரு
ஆதாரத்தோட கொடுக்குறேன் எல்லாத்தையும்.
புடிச்சு கொடுக்குறேன். நீங்க தயார். ஆனா நாங்க புடிச்சு கொடுக்குறோம். நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனாக்கா உடனே என்ன செய்யறாங்க, அவங்க தகவல் சொல்லிடுறாங்க. தகவல் சொல்லி நீ உஷாரா இருந்துக்கோ, உன்னை மாட்டி விடுறது ரெடியா இருக்கிறாங்க. அவர் என்ன ஓகே மாதிரி உட்காந்துட்டு இருப்பாரு.
ஜனநாயகவாதிங்க ஒரு கருத்தை சொன்னா போஸ்ட்ல போஸ்ட்
ரிக்ஷா தொழிலாளி கொலை சம்பவம், தாயை தவறாக பேசியதனால் கொன்றதாக கொலையாளி வாக்குமூலம்.
புதுச்சேரி செஞ்சி சாலை புஸ்ஸி வீதி சந்திப்பில் உள்ள நடைபாதையில் வசித்து வந்தவர் முருகன், வயது 60. ரிக்ஷா தொழிலாளியான இவர் நேற்று காலை அந்த பகுதியில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார். இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் பெரியகடை போலீசில் புகார் அளித்தனர். இதனையடுத்து காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, ஆய்வாளர் ஜெய்சங்கர், உதவி ஆய்வாளர் முருகன் மற்றும் போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகள் மூலம் அவர்கள் குற்றவாளியின் அடையாளங்களை கண்டறிந்தனர். அதன் மூலம் நடத்திய விசாரணையில் புதுவை நெட்டப்பாக்கத்தை சேர்ந்த சித்தானந்தம், வயது 37 என்பவர் கொலை செய்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து சித்தானந்தத்தை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். போலீசாரிடம் சித்தானந்தம் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாவது: குடிப்பழக்கம் காரணமாக வேலைக்கு செல்லாமல் நான் புதுவையில் பிளாட்பாரத்தில் தங்கி உள்ளேன். அப்பொழுது முருகனுக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அவ்வப்பொழுது முருகனிடமிருந்து நான் பணம் வாங்கி குடிப்பேன். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு முருகன் பிளாட்பாரத்தில் குடிபோதையில் படுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது நான் அவரிடம் ஓசியில் பீடி கேட்டேன். அதற்கு முருகன் தர மறுத்தார். அவரை நான் திட்டினேன். இருவருக்கும் இடையில் வாய் தகராறு ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் கைகளால் தாக்கிக் கொண்டோம். அப்பொழுது முருகன் என் தாயை பற்றி தவறாக பேசினார். நான் அப்படி பேச வேண்டாம் என்று கூறியும் அவர் திரும்ப திரும்ப அதையே பேசினார். இதனால் எனக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. உடனே நான் அங்கிருந்து சென்று விட்டேன். சிறிது நேரம் கழித்து நான் அங்கு வந்தபொழுது முருகன் தூங்கிக் கொண்டிருந்தார். ஆத்திரம் தாங்காததால் நான் அருகில் இருந்த கல்லை எடுத்து அவர் மீது போட்டு கொலை செய்தேன். இவ்வாறு அவர் தனது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலாளருமான ஜான்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று அவருடைய ஆதரவாளர்கள் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பின்னர் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினர். முன்னதாக மணக்குள விநாயகர் கோவிலில் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் தங்கத்தேர் சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவாளர்கள் இழுத்தனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட் அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தொழிலதிபர் விஜய் ஏற்பாடு செய்திருந்தார். விழாவிற்கு தொகுதி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டு சிறப்பாக கொண்டாடினார்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பிறந்த நாளை ஒட்டி அவரது அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பிறந்த நாளை ஒட்டி அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பாஜகவினர் காமராஜர் நகர் தொகுதி மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளில் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து வழிபட்டார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அலுவலகத்தில் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், அலுவலக ஊழியர்கள், பாஜகவினர் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம கார் ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான். லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
புதுச்சேரியில் 4 பேரிடம் ரூபாய் 6 லட்சம் ஆன்லைன் மோசடி நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். அவரது செல்போன் எண்ணிற்கு குறுஞ்செய்தி வந்தது. அதில் பகுதி நேர வேலை செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டு இருந்தது. இதற்கு விஜயகுமார் சம்மதம் தெரிவித்து எதிர்முனையில் கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் அளித்தார். இதன் மூலம் அவருக்கு ரூபாய் 150 கிடைத்தது. தொடர்ந்து எதிர்முனையில் பேசியவர் சிறிது பணம் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இதை உண்மை என்று நம்பிய அவர் பல்வேறு தவணைகளாக ரூபாய் 3,50,000 செலுத்தினார். இதன் மூலம் கிடைத்த பணத்தை தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்ற முயன்றார். ஆனால் அது முடியவில்லை. தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த விஜயகுமார் இது குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார்.
இதேபோல் லாஸ்பேட்டையை சேர்ந்த அருண்மணி ரூபாய் 61,843, டிஎன் பாளையத்தை சேர்ந்த ராங்கி ரூபாய் 1,88,729, லாஸ்பேட்டையை சேர்ந்த பாலாஜி ரூபாய் 3,600 ஆன்லைன் மூலம் இழந்துள்ளனர். 4 பேரிடம் ஆன்லைன் மூலம் ரூபாய் 6,04,172 மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் Puducherry cyber crime police inspector Keerthi வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: குறைந்த வட்டியில் தனிநபர் வணிக கடன் தருவதாக கூறி பொதுமக்களுக்கு குறுஞ்செய்தி வருகிறது. இது ஆன்லைன் மோசடிக்காரர்களின் வேலையாகும். குறைந்த வட்டியில் பணம் கிடைக்கிறது என்று நம்பி உங்களுடைய எந்த ஆவணங்களையும் அனுப்ப வேண்டாம். அவ்வாறு அனுப்பினால் அதனை வைத்து அவர்கள் பணம் மோசடி செய்கின்றனர். எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறியுள்ளார். புதுச்சேரியில் புசி அண்ட் கிளப்பின் 75வது வார கொண்டாட்டம் தனியார் விடுதியில் விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி அண்ணா சாலை பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர உணவகத்தில் புசி அண்ட் கிளப்பின் 25வது வார கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிளப் இயக்குனர் ஆனந்த் தலைமை தாங்கி தலைமை உரை ஆற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரியை சேர்ந்த 5 தன்னார்வலர்களுக்கு மனித நேயத்திற்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புசி அண்ட் கிளப் உறுப்பினர்கள், நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஒரு இலவசமாக செஞ்சு கொண்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி எல்லாத்தையும் செஞ்சு வந்துருக்கேன்.
நம்மகிட்ட வந்து பிசியோ என்னுடைய பேர் வைரமணி.
Present today. Thank you for the wonderful opportunities. Signing off, Anbu Surya from Hotel Akshalata. Kindly please.
சொல்லிட்டாங்க, நம்ம என்ன செஞ்சுருக்கோன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்து எல்லாத்துக்கும் மேலே வந்து ரத்த தானத்தை வந்து நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் கொடுக்குற ஒவ்வொரு யூனிட் பிளட்டும்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட காட்டாமணிக்குப்பம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து விநியோகமாகும் குடிநீர் அதிக உப்புத்தன்மை கொண்டதாக இருந்தது. இதனை தொகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் குமாரிடம் முறையிட்டனர். உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்து உப்புத்தன்மையற்ற குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டு அதன் மீது மேல் நடவடிக்கை எடுத்து புதியதாக ஆழ்துளை போர்வெல் அமைத்து புதிய உப்புத்தன்மையற்ற சுகாதாரமான குடிநீர் காட்டாமணிக்குப்பம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து இன்று முதல் விநியோகம் செய்யும் நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோ பிரகாஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு புதிய குடிநீர் இணைப்பை இயக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் சங்கர் அவர்களும் திரு ஞானவேல் அவர்களும் மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
402 சார். 402.
வீடியோ பாருங்க, கேக்குதா?
402 சார்.
அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகி முன்னாள் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஐஜி வீரராகு அவர்கள் தனது பிறந்தநாள் விழாவினை அவரது இல்லத்தில் இன்று காலை 6:45 மணியளவில் தனது துணைவியார் பிரபாதேவி வீரராகு அவர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு ஐஜி வீரராகு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு 25 கிலோ அரிசி, 5 லிட்டர் சமையல் எண்ணெய், ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகளை அருண் சர்மா தொண்டு நிறுவனர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு அவர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து தொகுதியில் உள்ள அரசு பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு லட்டு வழங்கினார். தொகுதி இளைஞர்களின் ஏற்பாட்டில் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்துள்ளனர். உழவர்கரை பகுதியில் மதுபான கடையை அப்புறப்படுத்த வலியுறுத்தி வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குடியிருப்பு பகுதியில் மதுபான கடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தொடர்ந்து உழவர்கரை பகுதியில் பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மற்றும் அரசிடம் புகார் வைத்து வருகின்றனர். அந்த வகையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் வழக்கறிஞர் சசிபாலன் பொதுமக்களை திரட்டி மதுபான கடையை அப்புறப்படுத்த கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இல்லாமல் தன்னுடைய நேரத்தை செலவிட்டதால் தான் மகளிர் அணியினரும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் நிறைய பேர் அவரை மதுவானது எங்களுடைய வருத்தமெல்லாம் வருகின்ற எதிர்காலத்தில் எதிர்கால.
தயவு செய்து பெண்கள் நம்ம வீட்டு குழந்தையை பாதுகாக்கணும், நம்ம கணவரை பாதுகாக்கணும், நம்ம வீட்டை அழகாக்கி கொண்டிருக்கின்ற மனிதநேய அரசு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அம்மா இங்க ஒரு அம்மா வந்து ரேஷன் கார்டை கேட்டோம் ஐயா, திறக்கத்தான் முடியல ஐயா, மூளை மூளையா திறக்கிற, ரெஸ்டோ பார திறக்கிற.
புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டு சென்றனர்.
வாரிய தலைவர் பதவி வழங்க கோரி புதுச்சேரி பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் JP நட்டாவை சந்தித்து வலியுறுத்தினர். வாரிய தலைவர் பதவி வழங்க கோரி பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், வெங்கடேசன், பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரன், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாச அசோக் ஆகியோர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து வலியுறுத்தி வந்த நிலையில் அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் டெல்லி சென்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda மற்றும் மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாரியத்தை வழங்க கோரி அவரை நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாரிய தலைவர் பதவி வழங்க வேண்டும், கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை கூட்டி மாநில வளர்ச்சி குறித்து ஆலோசனை நடத்த வேண்டும், ஊழல் செய்யும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பேசி தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கைகளை பரிசீலனை செய்து முடிவு எடுப்பதாகவும் JP Nadda தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பிறந்த நாளை ஒட்டி அவரது அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பிறந்த நாளை ஒட்டி அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பாஜகவினர் காமராஜர் நகர் தொகுதி மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளில் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து வழிபட்டார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அலுவலகத்தில் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், அலுவலக ஊழியர்கள், பாஜகவினர் இன்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தந்தை பெரியார் நகரில் இயங்கி வரும் பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியில் பாரம்பரிய உணவு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் community college doctor R Bharathi, department of management சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அரசு பள்ளி ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு துளசி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெற்றோர்கள் உணவே மருந்து என்னும் அடிப்படையில் பாரம்பரிய முறையில் ஆரோக்கியமான உணவை சமைத்து மேற்பார்வையில் வைத்தனர். பள்ளி தாளாளர் முனைவர் புவனா வாசுதேவன் பாரம்பரிய மற்றும் ஆரோக்கியமான உணவை பற்றி கூறுகையில், உடல் ஆரோக்கியத்திற்கான சிறந்த மருந்து உணவே மருந்தாகும். பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கையோடு கூடிய உணவு முறைகளை கடைபிடித்தால் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க முடியும். துரித உணவுகள், மேற்கத்திய உணவுகள் உண்பதை அதிகமாக தவிர்க்க வேண்டும். குடல் புற்றுநோய், உடல் நோய், புற்றுநோய் ஏற்படுவதற்கும் கர்ப்ப காலத்தில் பெண்கள் துரித உணவுகளை உண்பதன் மூலம் ஆட்டிசம், ADHD, ASD, மன அழுத்தம், உடல் பருமன், குடல்சார் நோய்கள் போன்றவை அதிகமாக உருவாகின்றன. ஆரோக்கியமான உணவு என்பது நமது உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க ஊட்டச்சத்துக்கள் உள்ள உணவை குறிக்கிறது. நாம் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியுடன் அன்றாட பணிகளை மேற்கொள்ள ஆரோக்கியமான உணவே அவசியம் ஆகிறது. உடல் என்பது நமக்கு கிடைத்த பொக்கிஷம். அதை சிறந்த முறையில் ஆரோக்கியமாக வைத்திருப்பது நமது கடமை. ஆரோக்கியமற்ற உணவுகளால் ஏற்படும் பக்க விளைவுகளை உணர்ந்து ஆரோக்கியமான உணவுகளை உண்ண அனைவரும் முன்வர வேண்டும் என்று கூறி மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உறுதிமொழி எடுத்தனர். மேலும் சிறப்பான முறையில் பாரம்பரிய சத்தான உணவை சமைத்த பெற்றோர்களுக்கு பள்ளி தாளாளர் பரிசுகளை வழங்கினார். தேசிய கீதத்துடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஊழல் இல்லாத ஒரு அரசு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார். சுயேச்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பரபரப்பு புகார். தலையில் கல்லை போட்டு ரிக்ஷா தொழிலாளி கொலை. தாயை தவறாக பேசியதனால் கொன்றதாக கொலையாளி வாக்குமூலம். 4 பேரிடம் ரூபாய் 6 லட்சம் ஆன்லைன் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.